வணக்கம் நண்பர்களே, இயற்கை அழகு சேனலில் இன்றைக்கி டவுன்லோட் பண்ணுறதை பற்றி பேசலாம் வாங்க. This video sponsored by buymote. இந்த ஆப்போடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். Okay friends, thank you.
Hello guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு வீடியோ டவுன்லோட் ஆப்பு தான். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்த்தாலும் அதை நம்ம வாட்ஸ்அப்பில் போடணும், இல்லை யாருக்காச்சும் அனுப்பணும் பார்ப்போம். அது நம்மளால் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம இந்த ஆப் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் சேவர் வீடியோ டவுன்லோட், இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப் தான். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு சில பர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். இங்கே ப்ராக்ரஸ்னு ஒரு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே how to download இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பர்மிஷன்ஸ்லாம் கொடுக்கணும், நெட்ஒர்க் கொடுக்கணும், அப்புறம் ரேட்டிங்ஸ் வந்து அவங்களுக்காக அவங்க போட்டுக்கிறது அதை விட்டுருங்க. டேக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோன் ஒன்று இருக்குது, அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் ட்விட்டர், மியூசிக், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த மாதிரி நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னா 8 ஆப்ஸ் இருக்குது. இந்த 8 ஆப்ஸ்லையுமே நம்ம எது வேணுமோ அந்த ஆப்க்குள்ள லிங்க்கு இதில் வச்சு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் பார்க்கலாமே. இப்போ நம்ம இந்த லிங்கே எடுத்துக்கலாமே. இது நம்ம இன்ஸ்டாகிராமில் சாதாரணமாக பார்க்குற ஒரு ரீல். இந்த ரீல் நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே நம்ம இந்த லிங்க் ஷேர் பட்டன் நம்ம எப்போவுமே அனுப்புவோம்ல, யாருக்காச்சும் அனுப்புகிற மாதிரி. அங்கேயே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு add to story, copy link, share, WhatsApp, ஸ்னாப்சாட்லாம் இருக்கும். அதில் நீங்கள் காப்பி லிங்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் காப்பின்னு அந்த டிக் காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளே போய் வந்து நம்மளோட அந்த டவுன்லோட் ஆப்புக்கே போகிறோம். என்டர் your URL அப்படின்ற அந்த பாக்ஸை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு copy link video in here அப்படின்னு நம்ம வந்து அங்கே ஒரு லிங்க்கை காப்பி பண்ணோம்ல, அதை இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறோம். கெட் அ வீடியோ அப்படின்னு நம்ம அந்த ப்ளூ கலர் பாக்ஸை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இல்லைங்களா. இப்போ இங்கே ஹெச்டி அப்படின்றது உங்களுக்கு அதோட குவாலிட்டி. இப்போ இந்த ப்ளூ கலரில் ஆரஞ்சு கலர் இந்த ரவுண்டாக ஒன்று இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் காட்டும். நம்ம அதை ப்ரெஸ் பண்ணோம்ல, உடனே இங்கே பாருங்க உங்களுக்கு டவுன்லோட்ஸ் பண்ணிகிட்ருக்கு, அது ஆகிட்டுருக்கு. இப்போ ஃபினிஷ்டு அப்படின்ற ஒரு இடம் இருக்குல்ல, அதில் போய் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணி நம்ம சாதா வீடியோலேயே பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இது அப்படியே டவுன்லோட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் போகலாமே. யூடியூப்பில் வந்து நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கலாம். இந்த வீடியோ ஓப்பன் பண்ண உங்களுக்கு கீழே அந்த ஷேர் காட்டுதா? ஷேர் கொடுத்தீங்கன்னா குயிக் லிங்க், குயிக் ஷேர்லாம் வருதா? காப்பி லிங்க் கொடுத்தா காப்பி லிங்க் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் போக அந்த டவுன்லோட் ஆப்புக்குள்ளே போய் யூஆர்எல்ல போய் காப்பி லிங்க் நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த லிங்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா கெட் வீடியோ கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே வரும். எஸ்டியும் வரும், ஆடியோவும் வரும். எஸ்டினா உங்களுக்கு வீடியோ, ஆடியோனா உங்களுக்கு அந்த சாங் மட்டுமே வர்றது தான் ஆடியோ. இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு எப்போதும் போக அந்த ஃபினிஷில் அதை போய் பார்த்தீங்கன்னா வந்துடும்.